ஆசானின் விருப்பத்தையும் அறிந்து அவர் ஒப்புதலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எனக்கு கருத்து வேறுபாடே இல்லை. ஆசானிடம் இவ்வளவு மரியாதையும் நன்றி உணர்வும் கொண்டிருக்கிற பொன்னர் சங்கர் இருவருடைய நல்ல பண்பை நான் பாராட்டுகிறேன். உதவி செய்தவர்களுக்கு உபத்திரவம் கொடுப்பது, துணை நின்றவர்களுக்கு துரோகம் விளைவிப்பது, வளர்த்து ஆளாக்கியவர்களின் முதுகிலேயே குத்துவது என்பதே இன்றைக்கு பலரது குணாதிசயங்கள் ஆகிவிட்டிருக்கும் போது அவர்களுக்கு மத்தியில் ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினைக்கின்ற உண்மையான நெஞ்சங்களும் இருக்கின்றன என்பது மனதுக்கு எவ்வளவு இதமாக இருக்கிறது. பொன்னர் சங்கரின் இந்த புனித எண்ணத்தை நாம் அனைவரும் மதித்தே ஆக வேண்டும் அப்படின்னு உணர்ச்சி மேலிட மாயவர் சொன்னார். அப்படியானால் இப்போதே இங்கிருந்து குன்றுடையார் மாரிக்கவுண்டன் பாளையத்துக்கு ஒரு ஓலை அனுப்பி ராக்கியண்ணனை உடனே புறப்பட்டு வருமாறு செய்யலாமே அப்படின்னு சின்னமலை கொழுந்து யோசனை தெரிவிச்சாரு. ஆனா பொன்னரும் சங்கரும் அந்த யோசனையை ஏத்துக்கல. ஆசானால் வளர்க்கப்பட்ட நாங்கள் இருவரும் இங்கே இருந்து கொண்டு எங்களை பார்க்க அவரை அழைப்பது எந்த வகையில் நியாயமாகும்? எங்களுக்கு தாயாக தந்தையாக ஆசானாக விளங்கிடும் அந்த தியாக திருவிளக்கு இருக்குமிடம் நோக்கி நாங்கள் சென்று நடந்தவைகளை சொல்லி அவர் காலை பிடித்து கொண்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கும் வரையில் எங்கள் பரபரப்பும் பதற்றமும் நிற்காது. எனவே எங்களுக்கு விடை கொடுங்கள் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. என் பிள்ளைகள் சொல்லுவதுதான் சரி. அவர்களை வாழ வைத்த தெய்வத்தை அவர்கள் சென்று வணங்கட்டும். அவர்களோடு நானும் தாமரை நாச்சியும் போகிறோம். எங்கள் குடும்பத்து செல்வங்களை காப்பாற்றுவதற்காக தியாகத்திலேயே மிக உயர்ந்த தியாகத்தை செய்த ராக்கி அண்ணனை நாங்களும் பார்க்க துடிக்கிறோம் அப்படின்னு சொன்னான் குன்றுடையான். நீங்கள் வருவதை பற்றி ஒன்றுமில்லை. ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துவிடக்கூடாது. ராச்சாண்டர் மலையில் நடந்த போரில் தோற்றுவிட்டதையும் தலையூர் தளபதி திருமலை மாண்டு விட்டதையும் இந்நேரம் தலையூர் காளி மன்னன் அறிந்திருக்கக்கூடும். தலையூர் காளியை உசுப்பி தூண்டிவிட செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் ஒற்றை காலில் நின்று கொண்டிருப்பார்கள். அவர்கள் பேச்சை கேட்டு தலையூர் மன்னன் ஆரிச்சம்பட்டியின் மீது பாய்வதற்காக திட்டம் தீட்டக்கூடும். இப்படிப்பட்ட சமயத்தில் ஆரிச்சம்பட்டி குடும்பத்தினரை அவர்களது அரண்மனைக்கு அனுப்புவதும் நல்லதல்ல. அதே போல இங்கே சங்கரன்மலை கோட்டையிலும் அவர்களை தனியாக விட்டுவிட்டு குன்றுடையாரும் தாமரை நாச்சியார் அம்மையாரும் மாரிக்கவுண்டன் பாளையம் வருவதும் எனக்கு சரியாகப்படவில்லை அப்படின்னு வீரமலை குறுக்கிட்டு சொன்னதும் அந்த கருத்தை யாரும் மறுத்து பேச முன்வரல. பொன்னர் சங்கர் இருவரையும் அழைத்து கொண்டு நான் ராக்கியண்ணனிடம் போகிறேன். திருமணத்துக்கான ஒப்புதலை அவரிடம் பெறுவதோடு பொன்னரையும் சங்கரையும் சோழ மன்னரிடம் அழைத்து போவது குறித்தும் ஆலோசனை கேட்கிறேன். ராக்கியண்ணனே இங்கு வந்து உங்களையெல்லாம் ஒரு சேர பார்க்க விரும்புவார் என்பது எனக்கு தெரியும். எதற்கும் அவருக்கு காட்ட வேண்டிய மரியாதைக்காக நானும் பொன்னர் சங்கரும் இன்றே புறப்படுகிறோம். வீரமலை இங்கு துணையாக இருப்பது நல்லது என நினைக்கிறேன்.
வீரமலை விரும்பினால், குன்றுடையாரும் சம்மதித்தால் வீரமலையின் பொறுப்பில் சங்கரன்மலை கோட்டையின் பாதுகாப்பு இருக்கட்டும். வலிமையிலும் திறமையிலும் அறிவு கூர்மையிலும் அதற்கு பொருத்தமான வீரன்தான் வீரமலை என்பது என்னுடைய கணிப்பு அப்படின்னு விவரிச்சுக்கிட்டே மாயவர் குன்றுடையான நோக்குனாரு. அதுல தனக்கு முழு சம்மதம் அப்படின்னு குன்றுடையான் சொன்னான். ஆனா வீரமலை மட்டும் ஆசான் கிட்ட போய் அதுக்கப்புறமா திரும்பி வரலாமே அப்படின்னு நினைச்சிருந்ததால கொஞ்சம் தயக்கம் காட்டினான். உனக்காக ராக்கியண்ணனிடம் நான் பேசிக்கொள்கிறேன். சங்கரன்மலை கோட்டையில் நீ இருக்க வேண்டியது மிக அவசியமாகும் அப்படின்னு மாயவர் சொல்லிக்கொண்டே புறப்படுறதுக்கு தயாரானாரு. வீரமலை கிட்ட விடை பெற்றுக் கொள்ளும் சாக்குல அவன் பக்கம் திரும்புவது மாதிரி திரும்பி முத்தாயையும் பவளாயையும் பொன்னரும் சங்கரும் கண்களை விட்டு தேடி பிடிக்க சொன்னாங்க. அவங்களோட முகம் முழுமையா தெரியாட்டாலும் அந்த திங்கள் முகங்கள் மறைந்திருந்த திரை சீலை மட்டும் மெல்ல அசைஞ்சு அவங்க அங்கதான் இருக்காங்க அப்படிங்கிற ரகசியத்தை சொல்லுச்சு. எங்களை தவிக்க விட்டு போகிறீர்களா அப்படின்னு அந்த விழிகள் கேட்டுச்சு. பிரிய முடியாமல் பிரிகிறோம் அப்படின்னு ஏக்கத்தோடு விடையளித்தவாறு அங்கிருந்து பொன்னர் சங்கருடைய விழிகள் மெல்ல விலகுச்சு. தாயும் தந்தையும் தழுவி முத்தமீந்து விடை கொடுத்து வாழ்த்தி அனுப்புனாங்க. சின்னமலை கொழுந்து, சிலம்பாயி, வையம்பெருமான் 3 பேரும் புன்னகை மலர நின்னாங்க. அருக்காணி தங்கம் திரை மறைவல நின்றவள் ஓடோடி வந்து பொன்னர் சங்கர் இருவருடைய கைகளையும் பிடிச்சுக்கிட்டு, அண்ணா அண்ணா சீக்கிரம் வந்து விடுங்கள் அப்படின்னு பாசத்தை பொழிஞ்சா. மாயவர், பொன்னர் சங்கர் மூவரையும் ஏற்றி கொண்ட குதிரைகள் சங்கரன்மலை கோட்டையிலிருந்து புறப்பட்டுச்சு. மாரிக்கவுண்டன் பாளையம் பாசறையில சோலை பக்கமா உலவிக் கொண்டிருந்த ராக்கியண்ணன் குதிரைகளுடைய குளம்படி சப்தம் கேட்டு திரும்பி பார்த்தாரு. அவர் பார்த்த உடனேயே பொன்னரும் சங்கரும் தங்களுடைய குதிரைகள்ல இருந்து கீழே குதிச்சு ஆசானுக்கு தம்முடைய பணிவை உணர்த்தும் வகையில குதிரையை பிடித்தவாறு நடந்து வந்தாங்க. மாயவர் மட்டும் ராக்கியண்ணன் உலவிக் கொண்டிருந்த இடம் வரையில குதிரையில வந்து மெல்ல இறங்குனாரு. ராக்கியண்ணன் பேசுறதுக்கு இடம் வைக்காம மாயவர் முந்திக் கொண்டாரு. பொன்னர் சங்கர் புரிந்த வீர செயல்களை மாயவர் சொல்ல கேட்டு ராக்கியண்ணன் மகிழ்ச்சியில திளைத்தாரு. தங்களை யாருடைய மக்கள்னு தெரிவிக்காதது மட்டும் இல்ல, தன்னுடைய மக்களாகவே வளர்த்து ஆளாக்கிய ஆசானுடைய முகத்தை பார்த்தப்ப பொன்னர் சங்கருக்கு அவர் மீது ஏற்பட்ட பக்தி எல்லை கடந்து நின்னுச்சு. அவங்க ரெண்டு பேரும் தான் எதிர்பார்த்தவாறு ஈடு இணையற்ற வீர திலகங்களா தனக்கு முன்னாடி நிற்கிறது ஆசானுக்கும் ரொம்ப பெருமிதமா இருந்துச்சு. ராக்கியண்ணனுக்கு பக்கத்துல அங்கிருந்த கருங்கல்லாலான ஒரு பலகையில மாயவர் அமர்ந்து கொண்டாரு. பொன்னர் சங்கர் இருவரையும் பார்த்து ஆசான் ஏதோ சைகை செய்திட அதை புரிஞ்சுக்கிட்ட அவங்க ஆளுக்கு ஒரு பக்கமா விரைந்தாங்க.
சில நொடிகள்ல திரும்பி வந்த பொன்னருடைய கையில பழங்கள் நிறைந்த தட்டொன்று இருந்துச்சு. சங்கரோட கையில 2 கிண்ணங்கள்ல பால் இருந்துச்சு. அவங்க கொண்டு வந்ததை ஆசானுக்கும் மாயவருக்கும் நடுவுல அந்த கருங்கல் பலகையில வச்சாங்க. பால்ல தேன் ஊற்றி இருக்குதா அப்படின்னு ஆசான் கேட்டாரு. சங்கர் ஆமான்னு தலையசைச்சா. மாயவர் ராக்கியண்ணனை பார்த்து, இத்தனை வயதுக்கும் உமது தேகக்கட்டு உடையாமல் வலிமையாக இருப்பதற்கு பாலில் தேனை கலந்து அருந்துவதும் ஒரு காரணமாக்கும் அப்படின்னு சொல்லி சிரிச்சாரு. அதில் என்ன சந்தேகம்? இளமை முதலே எனக்கு இந்த பழக்கம் உண்டு. நாம் கஷ்டப்பட்டு சேகரிக்க வேண்டிய மூலிகைகளை பசுமாடு உணவாக கொண்டு அதன் சத்திலிருந்து பால் தருகிறது. அதை போலவே விதவிதமான மலர்களில் காணப்படும் அருமருந்து போன்ற மதுவை கொண்டு வந்து தேனீக்கள் அடை கட்டுகின்றன. ஆகவே பாலும் தேனும் படோடோபமானதும் ஆடம்பரமானதுமான உணவாக தோன்றாவிட்டாலும் உடலுக்கு உரமேற்றி அறிவுக்கு தெளிவேற்ற மெத்தவும் பயன்படுகிறது என்பது மூத்தோர் கருத்து அப்படின்னு ராக்கியண்ணன் அளித்த பதில் மாயவருக்கு மனநிறைவு தந்துச்சு. தேனும் பாலும் தரும் இனிப்பை விடவும் இனிப்பான செய்தி ஒன்று சொல்லப் போகிறேன் அப்படின்னு சொன்னாரு மாயவர். ராக்கியண்ணன் ஆவலோடு கவனிச்சாரு. மாயவர் ஒரு பழத்தை உரிச்சு சுளைய எடுத்து வாயில போட்டுக்கிட்டாரு. இன்னொரு சுளைய ராக்கியண்ணன் கிட்ட கொடுத்தாரு. ராக்கியண்ணன் அந்த சுளைய தன்னுடைய வாயில மென்ற உடனே முகத்தை சுளிச்சாரு. ஆசான் முகம் சுளிப்பத மாயவர் மட்டும் இல்லாம பொன்னர் சங்கர் 2 பேரும் கூட கவனிச்சாங்க. என்ன புளிக்கிறதா? நீங்கள் கொடுத்த பழம்தானே அப்படின்னு மாயவர் வினயமா சொன்னாரு. நீங்கள் நல்ல சுளையை எடுத்துக்கொண்டு எனக்கு புளிப்பான சுளையை கொடுத்திருக்கிறீர்கள் அப்படின்னு பதிலுக்கு கேலி செஞ்சாரு ஆசான். பழசுளையிலொன்றும் புளிப்புமில்லை இனிப்புமில்லை. ராக்கியனரே, நான் சொல்லப்போகும் செய்திக்கு உம்மிடமிருந்து வரப்போகும் பதிலில்தான் இனிப்பு இருக்கிறதா புளிப்பு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு மாயவர். மாயவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத ராக்கியண்ணன் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு அமர்ந்திருந்தார். பொன்னர் சங்கர் இருவரையும் சோழ மன்னரிடம் அழைத்து சென்று அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் அதற்கு உமது விருப்பத்தை அறிய வேண்டும் என்று பொன்னரும் சங்கரும் திட்டவட்டமாக கூறிவிட்டனர் அப்படின்னு மாயவர் சொல்லி நிறுத்துறதுக்குள்ள, அதில் எனக்கு பூரண திருப்தி. சோழ மன்னரின் பேரன்புக்கு பாத்திரமாக பொன்னர் சங்கர் திகழ்ந்தால்தான் கொங்கு மக்களின் குலப்பெருமையையும் மரபின் மாண்பையும் கட்டி காத்து அந்த மக்களின் எதிர்கால நல்வாழ்வுக்கு உத்தரவாதம் அளிக்க முடியும். இன்று கொங்கு மண்டலத்தில் செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் தங்கள் இஷ்டத்துக்கு தலையூர் காளி மன்னனை ஆட வைத்து நடத்துகிற கொடுமைகள், கோணங்கி சேட்டைகள் இவைகளை எல்லாம் குழிக்குள் போட்டு மூட வேண்டுமேயானால் பொன்னர் சங்கர் இருவரும் வருங்காலத்தில் நடத்த இருக்கும் சாதனைகளுக்கு சோழ மன்னரின் தூய துணை இருந்தே ஆக வேண்டும். நீங்கள் இவர்களை இன்றைக்கே வேண்டுமானாலும் சோழ மன்னரிடம் அழைத்து சென்று அறிமுகப்படுத்துங்கள். அதற்காவன செய்ய நான் தயார் அப்படின்னு உற்சாகம் கரை புரள ராக்கியண்ணன் சொன்னார்.
இன்றைக்கே தேவையில்லை. எனக்கும் தலையூர் அரண்மனையில் வேறு பணிகள் காத்திருக்கின்றன. அவற்றை முடித்துவிட்டுத்தான் சோழ மன்னரிடம் நான் சென்றிட இயலும். எப்பொழுது அழைத்து செல்வது என்பது முக்கியமல்ல. அழைத்து செல்லலாம் என்பதற்கு ஆசானிடம் அனுமதி கிடைத்து விட்டதே, அதுவே போதும் அப்படின்னு முகப்பொலிவோடு மாயவர் சொன்னாரு. ராக்கி அண்ணன் பால் கிண்ணத்தை எடுத்து மாயவர்கிட்ட கொடுத்து, ஆறுவதற்குள் அருந்துங்கள் அப்படின்னு சொன்னாரு. பால் இருக்கட்டும், சாப்பிடுகிறேன். ராக்கியண்ணரே, நான் இப்போது இன்பத்துப்பாலை பற்றி பேசப்போகிறேன் அப்படின்னு கண் சிமிட்டினாரு மாயவர். ஆதாரத்தோடு பேச வேண்டுமானால் திருக்குறள் சுவடி இருக்கிறது, எடுத்து வர சொல்லட்டுமா அப்படின்னு கேலிய தொடர்ந்தாரு ஆசான். <laughs> தேவையில்லை. நான் இப்போது இன்பத்துப்பாலை பற்றி விரிவுரையும் விளக்க உரையும் ஆற்றப்போவதில்லை. நமக்குள்ளே பேசி தீர்க்க வேண்டிய ஒரு விவகாரம், அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னவாறே மாயவர் பொன்னர் சங்கரை பார்த்தாரு. இன்பத்துப்பால்னு சொன்னதும் ஏதோ விரசமான செய்தி சொல்ல போறாரு அப்படின்னு நினைச்சிட்ட ராக்கி அண்ணன் பொன்னரையும் சங்கரையும் ஒதுங்கி போகுமாறு கண்களால கட்டளையிட்டாரு. அவங்களும் ஒரு கணம் தயங்கி நின்னு அதுக்கப்புறமா அங்கிருந்து நகர ஆரம்பிச்சாங்க. அத பார்த்த மாயவர், அடடே, விஷயமே அவர்களை பற்றியதுதானே, அவர்களும் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாரு. மின்னல் வேகத்துல மாறின ஆசானோட முகம் மறுபடியும் பழைய நிலைக்கு வந்துச்சு. பொன்னர் சங்கரை அங்கேயே இருக்குமாறு பணிச்சுட்டு மாயவர் என்ன சொல்ல போறாருங்கிறத ரொம்ப பரபரப்பா கவனிச்சாரு ராக்கியண்ணன். குன்றுடையானுடைய திருமணத்தின் போது தாமரை நாச்சியார் செய்த சபதப்படி சின்னமலை கொழுந்தின் பெண்கள் இருவரையும் பொன்னரும் சங்கரும் மணந்து கொள்ள வேண்டும். ராச்சாண்டார் மலையில் அடைக்கப்பட்ட மகள்களை விடுவித்தால் அந்த மகள்களையே பொன்னர் சங்கருக்கு மணம் முடிப்பதாக சின்னமலை கொழுந்து அறிவித்த வாக்குறுதிப்படியும் அந்த திருமணம் நடந்திட வேண்டும். அந்த மணவிழாவுக்கு உமது ஒப்புதல் தேவை. இப்படி மாயவர் சொன்ன உடனே ராக்கி அண்ணன் திடுமென எழுந்து நின்னாரு. வானத்தை நோக்குனாரு. வலுவான கை கொண்டு கழுத்தை பிடித்து விட்டு கொண்டாரு. தாமரை நாச்சியாரின் சபதப்படி பொன்னரும் சங்கரும் சின்னமலை கொழுந்தின் பெண்களை மணக்கத்தான் வேண்டும். அதில் எனக்கு எந்த விதமான மறுப்பும் இல்லை அப்படின்னு ஆசான் கொஞ்சம் உரத்த குரல்ல சொன்னது பொன்னர் சங்கருக்கும் மாயவருக்கும் சிறிது வித்தியாசமா தோன்றினாலும் மறுப்பு இல்லை அப்படின்னு திட்டவட்டமா சொன்னதை கேட்டு பூரிச்சு போனாங்க. அந்த பூரிப்புக்கு இடையில ராக்கி அண்ணனுடைய வார்த்தைகள் ஒலிச்சுது. ஆனால் ஒன்று அப்படின்னு ராக்கி அண்ணன் அழுத்தம் திருத்தமா கத்தி பேசினாரு. பூரிப்பால மயங்கி நின்ன பொன்னர், சங்கர், மாயவர் 3 பேரும் திடுக்கிட்டு என்ன ஆனால் அப்படின்னு விழிகளை அகல விரிச்சு பார்த்தாங்க. எனது சபதம் ஒன்று இருக்கிறது, அதை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு பொன்னர் சங்கருக்கு இருக்கிறது. இப்படி ஆசான் ஆவேசமா முழங்குனாரு. என்ன சபதம் அப்படின்னு மாயவர் அவசரப்பட்டாரு.
ராக்கியண்ணனோட தொனியில ஏற்றம் குறைஞ்சுது. அவருடைய தொண்டை அடைத்து கொண்டது மாதிரி ஒரு கரகரப்பு. என்ன சபதம் என்பதை கேட்பதற்கு முன் அதை நிறைவேற்றி வைப்பதாக பொன்னரும் சங்கரும் எனக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும். கொடுப்பீர்களா அப்படின்னு அவங்கள பார்த்து ஆசான் கேட்டாரு. பொன்னரும் சங்கரும் ஓடோடி வந்து ஆசானுக்கு முன்னாடி பணிவோடு குனிஞ்சாங்க. அவருடைய காலை தொட்டு கும்பிட்டாங்க. நீட்டப்பட்டிருந்த அவருடைய கையில அடிச்சு சத்தியம் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆசான் மிகவும் தாழ்ந்த குரல்ல பேச ஆரம்பிச்சாரு. என் குலக்கொழுந்துகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக என் குடும்பத்து கொழுந்துகளை கொண்டு போய் தலையூர் காளியிடம் கொடுத்தேன். அவன் அவைகளை கொன்றானா கொல்லாமல் விட்டானா என்பது எனக்கு தெரியாது. ஒன்று மட்டும் நிச்சயம், சகுனியை விட மோசமான குணம் கொண்ட செல்லாத்தா கவுண்டரும் அவருடைய மகனான மாந்தியப்பனும் குன்றுடையானின் வம்சம் வளரக்கூடாது என்பதற்காக அந்த குழந்தைகளை கொல்லத்தான் சொல்லியிருப்பார்கள் என்பது திண்ணம். என் குழந்தைகள் என்ன ஆயின என்பது பற்றி எனக்கு செய்தி கிடைக்காமலே போய்விட்டது. அவைகள் இருப்பதும் ஒன்றுதான், இறப்பதும் ஒன்றுதான். கொல்லப்பட்டிருந்தால் இந்நேரம் அவைகள் புதைக்கப்பட்ட இடம் புல் முளைத்து அதுவும் மாறிப்போய் அடையாளம் தெரியாமல் போயிருக்கும். கொல்லப்படாவிட்டாலும் அவைகளை ஒழுங்காக வளர்த்து உயர்தனி வீரர்களாக ஆக்கியிருக்க மாட்டார்கள். அதனால் என் குழந்தைகள் இறந்துவிட்டதாகவே முடிவு செய்து கொண்டேன். அந்த முடிவோடுதான் தலையூரிலிருந்து மாரிக்கவுண்டன் பாளையத்துக்கு புறப்பட்டேன். என் மனைவி அழகு நாச்சியாரை எப்படி சமாதானப்படுத்தப் போகிறோம் என்று கவலைப்பட்டு கொண்டே வந்தேன். அந்த கவலையை எனக்கு வைக்காமல் அதைவிட பெரும் கவலையை தந்துவிட்டு அவள் என்னை விட்டே போய்விட்டாள். அழகு நாச்சியாருக்கு நடத்த வேண்டிய ஈம சடங்குகளை நடத்தி முடித்தேன். இரவு வீட்டுக்குள்ளே தூக்கமின்றி துடித்தேன். இதோ இந்த பொன்னர் சங்கர் குழந்தைகளாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அழகு நாச்சியை பற்றிய நினைவு ஏதோ ஒரு ஆவேசத்தை என் இதயத்தில் புயலாக வடிவெடுக்க செய்தது. ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து குழந்தைகள் பொன்னர் சங்கரை தூக்கி கொண்டு என் மனைவியை அடக்கம் செய்த இடத்திற்கு ஓடினேன். குழந்தைகளை கையில் வைத்துக் கொண்டு அந்த மயான அமைதியை கிழிக்கும் அளவுக்கு பலங்கொண்ட மட்டும் கத்தினேன். அது கத்தல் அல்ல, சபதம். இதோ என் பொன்னரும் சங்கரும் நிறைவேற்றித் தர வேண்டிய சபதம். கண்கள் கனலாக மாறி நின்றாரு ஆசான். என்ன சபதம் சொல்லுங்கள், நாங்கள் நிறைவேற்றித் தருகிறோம் அப்படின்னு பொன்னரும் சங்கரும் எக்கால முழக்கமிட்டாங்க. அழகு நாச்சியாரே, என் அன்பே, ஆருயிரே, உன் குழந்தைகளை நான் கொன்று விட்டதாக என் மீது கோபம் கொள்ளாதே அம்மா. நமது குழந்தைகளை நாட்டுக்காக அர்ப்பணித்திருக்கிறோம். நமது குலப்பெருமை ஓங்குவதற்காக தியாகம் செய்திருக்கிறோம்.
நமது குழந்தைகளை கொல்வதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ அவர்களை பழி வாங்குவதற்கு இதோ இந்த குழந்தைகளை பயன்படுத்துவேன். இந்த குழந்தைகள் வாழத்தானே நமது குழந்தைகளை இழந்திருக்கிறோம். இன்று முதல் இவை நமது குழந்தைகள். இந்த குழந்தைகளை வளர்ப்பேன், வீரர்களாக வளர்ப்பேன். வீணர்களை வீழ்த்த இவர்களையே பயன்படுத்துவேன். இது சத்தியம், சத்தியம். என்னுடைய இந்த சபதம் நிறைவேறும் வரையில் இந்த குழந்தைகள் பொன்னரும் சங்கரும் பிரம்மச்சாரிகளாகவே வாழ்வார்கள். இதுவும் சத்தியம், சத்தியம். இதை சொன்ன ராக்கியண்ணன் மாயவரையும் பொன்னர் சங்கரையும் பார்த்து, இதுதான் நான் செய்த சபதம். இதைத்தான் பொன்னர் சங்கர் எனக்கு நிறைவேற்றித் தர வேண்டும். அதுவரையில் இவர்கள் பிரம்மச்சாரிகளாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்.